ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சண்டேவா இருக்கிறதுனால சங்கீதம் 118வது அதிகாரத்துல இருந்து சில காரியங்களை நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம். 118ல அநேக காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல எனக்கு பிடித்தமான ஒரு 5 காரியத்தை நம்ம இந்த நாள்ல பார்க்க போகிறோம். ஐந்தாவது வசனத்தை நம்ம முதல்ல எடுத்துக்கொள்ளலாம். 118:5, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதி, மனிதர்களால வருகிற தொல்லைகள், வீடு இல்ல, வீடு இருந்தா சமாதானம் இல்ல, இப்படி எத்தனையோ நெருக்கத்துல இருந்த நம்மளுக்கு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை விசாலத்திலே கொண்டு போய் வைத்தார். மனிதர்கள் யாரும் விசாலத்தை கொடுக்க முடியாது, ஏசப்பா மாத்திரம்தான் நம்மளுக்கு விசாலத்தை கொடுக்க முடியும். அப்படியே நீங்க கீழே வந்துட்டீங்கன்னா அதே அதிகாரத்துல 6-7 பாருங்க. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். ரெண்டாவது பாயிண்ட், நான் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வார்? பயப்படுறீங்கல்ல, இந்த மனுஷங்க என்ன மாதிரி பண்ணிடுவாங்களோ, இந்த மனுஷங்களுக்கு விரோதமா பேசிட்டேனே, ஏதாவது பில்லிசங்க பண்ண, ஒன்னும் பண்ண முடியாது. எப்ப பண்ண முடியாது? கர்த்தர் என் பட்சத்தில இருப்பாரானால் எந்த மனிதனாலும் எனக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சறுக்கட்டுதலை நான் காண்பேன். ரெண்டாவது காரியம், கர்த்தர் என் பட்சத்தில இருப்பாரே ஆனால் நான் எந்த மனிதனுக்கும் பயப்பட தேவையில்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், 8வது வசனம் 9வது வசனத்துல, இது பைபிளினுடைய மைய வசனம் என்று கூட சொல்லுகிறார். 118:8, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பது நலம் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பது நலம். பைபிள்ல நீங்க எங்க ஆதியாகமத்துல இருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் பார்த்தா மைய பகுதியில ஆண்டவர் நம்மளுக்காக எழுதி வச்சிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ மனுஷனை நம்பாத, நீ மனுஷனை நம்பாத, அதிகாரம் உள்ளவர்களை நம்பாத, நான் உன் கூட இருக்க, நான் உனக்காக எல்லா காரியத்தையும் செய்வேன் என்று சொல்லி ஏசப்பா சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலாவது காரியம் 118:13 வசனத்துல பாத்தீங்கன்னா, நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. 12வது வசனத்துல பாத்தீங்கன்னா, தேனீக்களை போல என்னை வளைந்து கொள்கிறார். நம்மளுக்கு சத்துருக்கள், இயேசுவை நான் ஏற்றுக்கொண்ட எனக்கு ஒரே பிரச்சனை, போராட்டம், மனுஷர்களால வருகிற தீங்குகள், முள்ளில் பற்றின நெருப்பை போல அணைந்து போவார்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களை சம்பரிப்பேன்.
உங்களுக்கு விரோதமா வர்றாங்களா? நீங்க ஏசப்பாவை பிடிச்சிருக்கிறீங்க, நீங்க ஏசப்பா பிள்ளையா இருக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு அநேகர் தீங்கு செய்கிறார்களா? பயப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா உங்க கூட இருக்கிறாரு. அவர்கள் நம்ம விழும்படி, நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அநேக காரியங்களை நம்மளுக்கு பண்றாங்க. நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க, அமைதியா இருங்க, ஏசப்பாக்கு அதை தெரியப்படுத்திடுங்க. கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். நம்மளுக்கு உதவி செய்கிறது ஏசப்பா மாத்திரம்தான் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியா நம்ம இன்னும் ஒரு பகுதியில நம்ம பாக்குறோம். 17, 18 பாத்தீங்கன்னா இதே வச அதிகாரத்துல, நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன், கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. நம்ம நினைக்கிறோம் நம்ம நல்லது செய்யறோம், நம்ம நல்ல பிள்ளையா இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக இல்ல ஃப்ரெண்ட்ஸ். கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கல. ஒரு விதமான பயம் இருக்குல்ல, நான் செத்து போயிடுவனோ, நான் இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்கிறீங்கல்ல, பயப்படாதீங்க. கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், அவர் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா 118:15 பார்த்திருக்கோம். நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும் என்று போடப்பட்டிருக்கு. நீதிமான்கள் என்று சொல்லி நம்ம சொல்லுகிற நம்மளுடைய வீட்டுல எப்படிப்பட்ட சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறது? இதை நான் தனியாகவும் பேச வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். ஆனா இங்க போடப்பட்டிருக்கு, நீதிமானுடைய கூடாரங்களில இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. நம்முடைய வீடுகளில எப்படிப்பட்ட சத்தம் உண்டாயிருக்கிறது, கேட்டுக்கொண்டு இருக்கிறதுங்கிறத ஒரு முறை நம்ம ஆராய்ந்து அலசி பார்க்கலாம். இதெல்லாம் இந்த 5 பாயிண்ட்டும் நிறைவேற வேண்டும் என்று சொன்னா 118:1 போட்டிருக்கு, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை ஒன்றும் உள்ளது. அப்படி சொல்லி ஆரம்பிக்கிற இந்த அதிகாரத்துல கடைசி வசனமும் பாத்தீங்கன்னா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆரம்பத்திலையும் அதை தான் சொல்லி ஆரம்பிக்கிறாரு, முடிக்கும் போதுலயும் அதை தான் சொல்லி ஆரம்பிக்கிறார். கர்த்தரை துதிங்க, அவர் நல்லவர் அப்பா. எதுக்கு துதிக்கணும் அவரை? எதுக்கு சபைக்கு வரணும்? எதுக்கு ஆண்டவருடைய வசனத்தை கேட்கணும்? அவர் எனக்கு நல்லவரா இருந்திருக்கிறார், அவர் கிருபை எனக்கு போதுமானதா இருந்தது. இந்த 5 பாயிண்ட்டையும் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி இருக்கிறாரே, நெருக்கத்துல இருந்த விசாலத்தை கொடுத்தாரே, கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறாரே, நான் மனுஷனை நம்பாதபடி கர்த்தர் எனக்கு உதவி செய்தாரே, நீதிமானுடைய கூடாரங்களை கம்பீர சத்தம் உண்டாயிருக்கும் என்று சொல்லியிருக்கிறாரே. இவைகள் எல்லாம் ஆண்டவர் நம்மளுக்கு செய்திருக்கிறதுனால தாவீதோடு கூட நம்மளும் சேர்ந்து சொல்லணும், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்படி சொல்லி ஜெயத்தை பெற்றுக்கொள்ளலாமா? God bless you. Thank you friends.